ஹலோ, வணக்கம் தலைவரே.
வணக்கம் அரசு.
வணக்கம் தலைவரே.
இது நம்ம பகுதியும் சரி, அதே போல திருவிக நகரப்புறம், சென்னையில பல பகுதியில் இந்த மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து இந்த அங்கங்க தண்ணி தேங்கி இருக்கிறதுனால மிக மிக வந்து ஒரு சிரமப்படுற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை இருக்கிறதா வந்து ஊடகங்கள், அதே போல பல இடங்கள்ல இருந்து தகவல் வருது.
ஆமா தலைவரே. ஆமா தலைவரே.
அதனால நீங்க நம்ம வட்டக்கழக செயலாளர், நம்முடைய கழக நிர்வாகிகள் அவங்களை கொஞ்சம் முடுக்கி விட்டு அந்த பள்ளிக்கூடத்துல அந்த மேனேஜ்மெண்டோட நீங்க பேசுங்க.
சரிங்க தலைவரே. சரிங்க தலைவரே.
பேசிட்டு இப்ப கூட இருந்து நம்ம கட்சிக்காரங்க வந்து அவங்க வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதும், அதே போல அந்த மேனேஜ்மெண்ட் சொல்லி வண்டி இண்டி ஏற்பாடு பண்ணி உடனடியாக வந்து அவங்களை வந்து வீட்டுக்கு பத்திரமா அனுப்புறதுக்குண்டான அந்த ஏற்பாடு நீங்க செய்யுங்க.
சரிங்க தலைவரே. சரிங்க தலைவரே. ஓகே தலைவரே.
குறிப்பா என்னன்னா மெட்ரியாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து அஞ்சு நாள் மழை இருக்குன்னு சொல்லி அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க.
சரிங்க தலைவரே. சரிங்க தலைவரே.
அதை கூட காதுல இந்த அரசாங்கம் வந்து காதுல வாங்காம இன்னைக்கு லீவ் விட்டு இருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை ஸ்கூலுங்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு.
ஆமா ஆ ஆமா
அது லீவ் விடாம இன்னைக்கு பார்த்தா பிள்ளைங்க வந்து அங்கங்க வந்து மிக மிக வந்து ஒரு சிரமப்படுற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப வீட்டுக்கு இப்போ வந்து அவங்க போக முடியாம பெற்றோர்கள் சிரமப்படுறாங்க. அதெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க, குறிப்பா நம்முடைய கழக நிர்வாகி அந்தந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து முழுமையா எல்லா விதமான ஏற்பாடை வந்து அவங்க வந்து செய்யணும்.
ஆ சரிங்க தலைவரே.
அது வந்து உடனடியாக நீங்க வந்து சொல்லிடுங்க.
சரிங்க தலைவரே.
நானும் வந்து நம்மளுடைய எல்லா சோர்ஸ்லயும் வந்து நானும் வந்து மேனேஜ்மெண்டோட பேசுறேன்.
சரிங்க தலைவரே.
நேரடியாக நேரடியா பல இடங்களுக்கு, சில இடங்கள்ல கூட வந்து இப்ப பள்ளிக்கூடத்துல விட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேருந்துக்காக வெயிட் பண்ணி மழையில கஷ்டப்படுற அந்த நிலைமைலாம் இருக்கு.
சரிங்க
அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வரேன். அதனால வந்து வேண்டிய ஏற்பாடு நீங்க செய்யுங்க.
சரிங்க சார்.
நீங்க
சரி, உங்க தகவலை நான் முழுமையா இருந்த நம்ம வட்டக்கழக செயலாளருங்க மற்ற நிர்வாகிங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு, நீங்க சொன்ன மாதிரி இந்த தகவல் அடிப்படையில வந்து என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் நான் வந்து எடுத்து ஏற்பாடு பண்றேன்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓ.